எப்படி கேட்டா எத்தனை ஏக்கர் இருந்தாலும் சரி, முடிக்கு முடிக்கு ஒரு நொடிக்குள்ள நடத்துறோம் முதலாளி.
என்ன வேலை தெரியும் உனக்கு? ஆஹா ஆ, உனக்கு விதைக்கிற வேலை தெரியுமா? சாமான். ஏய், உனக்கு என்ன வேலை தெரியும்?
ஏறு ஓட்ட தெரியுங்க.
ஏறு ஓட்ட தெரியுமா?
பரவாயில்ல, கூளம் போட தெரியுமா? ஏறு ஓட்டி இருப்பேன்.
அப்படியா? டேய், நீ சொட்டை இல்லாம என் நிலத்திலே ஏறு ஓட்ட வேண்டும்.
ஆமா, சரி.
டேய், நீ சொட்டை இல்லாமல் விதை விதைக்க வேண்டும்.
முதலாளி
ஆமா, உங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
எனக்கா சாமி?
என்ன
எனக்கு உடுக்கடிக்க தெரியும் சாமி.
என்னது?
அந்த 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 அப்படி வரப்பு மரிச்செல்லாம் அப்படி கழிச்சு கழிச்சு தள்ளுறது தெரியும்.
அண்டை கழிக்கிற வேலை. ஆஹா, நீ அண்டை கழிப்பதற்கு கழிக்க வேண்டும்.
என் தங்கச்சி என்ன செய்வா தெரியுமா?
உனக்கு என்ன வேலை தெரியும்? என்ன வேலை தெரியும்?
கரப்பான்
நாட்டு நடுறேன் சுவாமி.
நாட்டு நடை வேலையா?
ஆமா, நல்லா நடுவா.
சுவாமி ஐயா, இவங்கெல்லாம் வேலை பண்றவங்க சாமி.
ஆஹா, என்ன யாரு வேலை பண்ண சொல்லுகிறாங்க?
வேலை பண்றதுக்கு வந்துக்கிறாங்க.
ஏய்,
இல்ல, வேலை செய்யறதுக்கு.
ஏய்,
அதான் செல்லி என்ன மொழி பேசி பேசலாம்.
என்ன பேசி பேசுற பாத்தியா?
மறு யாரா நீ அமர் அமர் நீனே கடவுள.
பயம் இல்ல. ஆஹா, நான் தான் வரவழைப்ப.
ஆமா, ஏறு ஓட்டு.
ஏய், நீ ஏர் ஓட்ட வேண்டும், அவன் விதை விதைக்க வேண்டும், சொட்டை இல்லாம இறக்கணும். ஆகட்டும்.
ஃபர்ஸ்ட் வச்சாதானே ஏறு ஓட்டு.
ஆ,
ஏய், நம்ம என்ன பண்ண? ஏறு ஓட்டுறப்ப
மந்திராலய சொல்படிக்கு மாயவன்
பயம் இல்லை. ஏண்டா ஏண்டா விதைய வயலுக்கு வரேனா என் மேல என்ன இறக்கிற?
ஏன் முதலாளி? முதலாளி வாங்க.
என்ன என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? சொட்டல்லாத எப்படி சொன்ன இல்ல?
ஆஹா, ஓ, ஏ,
ஏன் முதலாளி நடுக்கையில சேரப்பட்டு உட்காருங்களா?
ஓஹோ,
எப்படி உட்கார முடியும்?
அப்படியா?
யார் ஓரமா போட்டு உட்காந்தா நடுமை நடுமை உட்காந்தா நல்லா இருக்குமா?
ஓஹோ, அப்படியா? ஆ, அப்படியா?
ஆ
ஆஹா, ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரமாக ஏறு.
சொல்படிக்கு
ஏய், என்ன
சொட்டலாத ஒரே தாவ சொட்டலாத வச்சிருக்கிறோம்.
சொட்டை இல்லாமல் இறைத்து விட்டாயா? எங்கடா ஏறு ஓட்டுமா?
கேள் முதலாளி.
வர்றாரு மாமா சாமி.
வர்றாருங்க. கலப்பு ரெடி பண்ணுங்க.
என்ன
கலப்பையை கொண்டு போய் ஆசாரி கிட்ட கொடுத்து நல்லா சொனம் பிடிக்கிறது போயிருந்தது ஏறு
கலப்பு ரெடி பண்ணுங்க.
துணை பிடிக்கிறதுக்கு அப்படியா?
ஓட்டுறதுக்கு. ஆமா, அப்படியே மொட்டையா கூடாதுன்னு சொல்லி இப்பதான் ஆசாரி கிட்ட கலப்பை அப்படி பதம் வச்சுட்டே இருக்கிறாப்படி.
ஓஹோ, அப்படியா?
ஆமா,
அப்படியா? சீக்கிரமாக வந்து ஓட்ட சொல்லு.
ஆமா, மாடு போடாதம்மா, எல மாடு போடு.
வாங்கடி வாங்கடி வாடி.
போட்டு போட்டு
போடு, இதுல போடு. மரத்தலை. ஓ,
ஒரு மாடு கொஞ்சம் இழுப்பு அதிகமா தாக்கும்.
ஓட்டலாமா? ஏறு ஏறுகள் ஓட்டினாரே.
ஆ ஆ.
ஏண்டா ஏர் ஓட்ட சொன்னா வயலுக்கு ஓட்டுறானா?
ஏய் வாழை புடிச்சிட்டா.
என்னடா இந்த மாடெல்லாம் படுத்துக்கிச்சு?
ஏய்
டேய்,
ஏய்
மாடு படுத்துக்கணும், மாடை புடிச்சு கடி எழுதணும்.
ஓ கடிக்கான்றப்ப
கடி பரவாயில்ல.
வாழை புடிச்சிட்டா எழுதுமா?
எழுதுறோம்.
அடே ஜிம்மி, அடே
ஆ சாமி, இங்க இருக்கு.
ஆமா.
கூலிக்கார பசங்களா? என்னடி கூலி ஆளுது?
அப்படியா?
என்ன கூலி ஆளுது?
ஐயோ, மாடு படுத்துக்கு சீரு முதலாளி, மாடு படுத்துக்கு சீரு. எங்க சார் உனக்கு பேசுறது?
எது எது எது
ஏய்
மாடு
ஏய், மாடு வந்து யாருமே புடிச்சிட்டு வந்துக்கிறோம்.
ஏப்பா மாடு எழுதுனா காயத்தை பத்த வச்சு நல்லா சூத்துக்கு நெருப்பு காட்டு பாரு, துள்ளி எழுந்துரும்.
ஓ, நல்லா இதா சொல்றா டேய்.
நானும் எத்தனை மாட்டு
பாரு இப்ப எழுத்து பாரு எப்படி இருக்கு.
என்ன இருந்தாலும் முதலாளி அவங்க ரெண்டு பேரும் பண்றது சரியில்லை. என்ன ஆளுங்க?
அடே என்ன
யாங்க?
ஏய்,
நான் ஒரு முதலாளி.
ஓ ஓ ஓ ஓ
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஓ
ஓட்டு
ஓ ஓ ஓ ஓ.
டேய்,
மாடு நல்லா வாங்கி சாப்பிடுதாப்பா.
ஏண்டி? ஐயா, சொல்லு. இவங்க ஓட்டுறதெல்லாம் போதும். ஐயா, சொல்லு.
சுவாமி, இங்கே நானே அவங்களே வந்தார்கள் சுவாமி.
என்னடி கூலியாளு கூட்டு வந்துக்கிற நீனு? என்ன கூலியாளு இது?
நான் சரி செய்கிறேன்.
அவங்களே வந்தாங்களா? ஆஹா ஆஹா,
அதுதான் கேட்கிறேன்.
சாமி என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
என்ன எங்க மூளையெல்லாம் கொஞ்சம் சொன்னது ஒண்ணு.
என்ன என்ன என்னன்னு குறைபாடா போச்சு? ஓ மூளை தானே கொத்தர மாதிரி
ஆமா,
அண்ணன் அண்ணன் தவறு, அண்ணன் தவறு.
அண்ணன் வரணுமா?
ஆண்டஜவரு. ஆமா,
ஆமா, மூளை
முதலாளி முதலாளி
மூளையா?
மூளை எங்க?
மூளை பாரு இப்ப
ஐயோ ராமா, ஐயோ மாமா, சாமி அண்டெல்லாம் தெரிஞ்சு அண்டை தெரிஞ்சு கொண்டு எல்லாம் தெரிஞ்சு கொண்டு
தெரியுதா?
முதலாளி உக்காரு உக்காரு முதலாளி.
உக்காரு சாமி.
ஏ மாமா நல்லா ஒரு கொள்வாயினே.
என்ன பண்ணி ஏது பண்ண தெரியாது. அவர் ஏதோ ஒரு வழி பண்ணுங்க சுவாமி.
ஏறு ஓட்டிய முடிச்சிட்டு முதலாளிய.
ஏரெல்லாம் கையை ஓட்டாங்க.
இந்த செத்தெல்லாம் பெருக்கணும்,
களை
எல்லாம் செத்த இருக்கிற வேலை
களை பெருக்கணும்.
களை பறிக்கணும்.
இப்போ
ஏறு ஓட்டுறது கதெல்லாம் எடுத்து
காலையெல்லாம் சுத்தமா எடுக்கணும்.
ஆமா, எடுக்கணும் எடுக்கணும். வாடா.
நல்லா பெருங்கிடி காளிய, நல்லா பெருங்கிடி,
களைப்பறிக்கிறதா?
ஏய்
நல்லா பெருங்கிடி.
முதலாளி முதலாளி
ஐயோ, ஐயோ, சூத்துல கறியை கொள்வாயே. ஐயோ, அடி அப்பா, என்ன அடி அடிக்கிறான் சாமி.
முதலாளி, இவனை கலப்பேருக்குன்னா சூத்த கொள்ள வேலை வைக்கல.
இந்த ஆரம்பிச்சாங்க.
ஏண்டி, உன்னை கலப்பைன்னு சொன்னா என் மேல வந்து பின்னாடி ஏற என்ன?
இல்லைங்க, இல்லைங்க, குமிஞ்சிட்டு வந்தா இல்லைங்க, நான் நினைச்ச களப்பரிசு வர.